Welcome to GG's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அடை தோசை. அடை தோசை ப்ரோட்டீன் ரிச்சான ஃபுட்டு. அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் இப்போ நான் சொல்ல போகிறேன். ரெண்டு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன், இட்லி அரிசி. அப்புறம் அரை டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் கடலைப்பருப்பு, கால் டம்ளர் அளவுக்கு மைசூர் பருப்பு, ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அப்புறம் அரைக்கும் போது போடுறது என்னென்னா, ஒரு பன்னெண்டு வரமிளகா, ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், பெருங்காயம் அரை ஸ்பூன், ஒரு தக்காளி. இதெல்லாம் அரைக்கும் போது போடுறது. இதை ஊற வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ எடுத்து வச்ச இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஊற வைக்க சொன்னோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஊற வச்சு ஊற வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு ஆட்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
ஆட்டும்போது தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் பருப்பருன்னு ஆட்டிக்கணும். ரொம்ப வலுவலுன்னு ஆட்டக்கூடாது.
இப்போ மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. மாவுக்குள்ளே கலக்கக்கூடிய பொருள்னு நான் சொல்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இதை மட்டும் நான் வதக்கி சேர்த்திக்குவேன். ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காயை சின்ன சின்னதாக பல்லு பல்லாக வெட்டி வச்சுருக்கேன். இதை அப்படியே பச்சையாகவே சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தழை நம்மளோட விருப்பம் தான். நான் வந்து ஒரு கத்தி அளவுக்கே வெட்டி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் அப்படி தான். இது ரெண்டும் நம்ம நம்மளோட விருப்பம். இதெல்லாம் கலந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெங்காயத்தை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் மாவுக்கெலாம் சேர்த்திக்கலாம். அப்போ வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆயிரும். சுற்றுறதுக்கும் தோசை சுற்றுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ மாவில் சேர்த்தலாம். மற்ற பொருளையும் சேர்த்திட்டு அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வெங்காயத்தை சேர்த்திட்டேன், வதக்கின வெங்காயத்தை சேர்த்திட்டேன். அடுத்தது பல்லு பல்லாக பண்ண தேங்காயை சேர்த்துறேன். அப்புறம் கருவேப்பிலை ஒரு கையளவுக்கு இருந்த கருவேப்பிலை சேர்த்துறேன். கொத்தமல்லி தழை இதெல்லாம் சேர்த்திட்டு உங்களுக்கு கலக்கிட்டு தோசை ஊற்றும் போது காமிக்கிறேன். இப்போ ரெண்டு கரண்டி மாவு ஊற்றி எப்படி அழகாக சுற்றுறது பார்த்தீங்களா? இதுக்கு மேலே என்னோடய ஸ்டைலில் அவங்கவுங்க விருப்பம் தான் இது. சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போட்டுக்குவேன். அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. நான் தேங்காய் சட்னியோட எங்கள் வீட்டில் பரிமாறுறேன். நீங்களும் சுட்டு பாருங்கள். சுட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.